சுவையான Rava payasam எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome back my channel Gee cooking. ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நெய், இதில் தேவையான அளவு முந்திரி, ட்ரை கிரேப்ஸ் இது ரெண்டையும் போட்டு வறுத்தெடுக்கலாம். அதே சட்டியில் அரை கப் ரவா, ரவையோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி எடுக்கலாம். ரவை வறுபட்டதும் இது கூடவே ஒரு கப் காய்ச்சிய பால் விட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போது கட்டி ஃபார்ம் ஆகும், அதை மெதுவாக எடுத்து விடலாம். ஒரு ஸ்பூன் வைத்து உடைத்தாலே போதும், எல்லாம் போயிடும். இது கூடவே ஆற வச்ச 3 கப் பால் அதையும் சேர்க்கலாம். மொத்தமாக நாங்கள் 4 கப் பால் சேர்த்துருக்கிறேன். அதோடு சேர்த்து அரை கப் சுகர். மேலதிக டேஸ்ட்டுக்காக வீட்டிலேயே செய்த கண்டென்சர் மில்க் அரை கப் அதையும் சேர்க்கலாம். வறுத்து வைத்த முந்திரி, ட்ரை கிரேப்ஸ் இதையும் சேர்க்கலாம். 6 ஏலக்காய் தட்டி அதையும் ஃபைனலாக போட்டு மிக்ஸ் பண்ணினதும் ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததும் இறக்கிடலாம். இப்போ எங்களுக்கு தேவையான டேஸ்டியான Rava payasam ரெடி ஆயிட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கும் வரை நான் உங்கள் Gee cooking ராதி. சமைப்போம், சுவைப்போம்.